நாள் முழுவதும் அட்ராக்டிவாக புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணணுமா? உங்கள் ஃபேஸ் சாஃப்டாக ஈரப்பதத்தோட நாள் முழுவதும் இருக்கணும்னா அதுக்காகவே வெஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்காங்க விட்டமின் சி ஜெல் க்ரீம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏற்கனவே இது கூட லான்ச் பண்ண vitamin C facial foam, cherry blossom body butter, இது ரெண்டுமே ஏற்கனவே பதிவு பண்ணிட்டோம். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐ பட்டனில் தந்துடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அஷ்யூர் அப்படின்ற பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் ஏற்கனவே போடப்பட்ட எல்லா வீடியோவுமே இருக்குது. அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்ற ரெட் கலர் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைச்சிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விட்டமின் சி ஜெல்லை பொறுத்த வரைக்கும் ஜெல் மற்றும் க்ரீம்னு யூனிக் காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்காங்க. இது லைட் ஒயிட் ஜெல் ஃபார்முலாவாக இருக்கிறதுனால சருமத்தில் ரொம்ப ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். அதனால நாள் முழுவதும் ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்கும் சருமத்துக்கு நல்ல ஒரு போஷாக்கு அளிக்கிறதுக்கும் உத்தரவாதம் அளிக்குது. இந்த விட்டமின் சி ஜெல் கிரீமை கக்காடு பிளம், விட்டமின் சி போமோகிரானேட் அப்படின்ற யூனிக் காம்பினேஷன்ல ரெடி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல மார்க்கெட்ல எந்த ப்ராடக்ட்டுமே கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா போமோகிரானேட் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஜெல் கிரீம்ல தான் வந்து போமோகிரானேட்டே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கிற இன்கிரீடியன்ட் உடைய முக்கியத்துவம் என்னன்றதை நம்ம பார்த்தலாம். முதல்ல கக்காடு பிளம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆன gallic acid, ellagic acid, anthocyanin எல்லாம் இதுல இருக்கிறதுனால ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து வந்து போராடுது. நீண்ட நேரம் ஈரப்பதத்தோடு இருக்கவும் யூவி ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய ஒளியிலிருந்து வர கதிர்வீச்சிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் சுற்றுச்சூழல்ல ஏற்படுற நச்சை வந்து நீக்கிறதுக்கும் வந்து ஒரு பேர் உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சருமம் நல்லா பிரைட்னிங்கா இருக்கிறதுக்கும், கருவலியம் இருந்துச்சுன்னா அதை சரி பண்றது, ஃபைன் லைன்ஸ், ரெட்னஸ் இதெல்லாம் வந்து சரி பண்றதுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் அளிக்குது. அது மட்டும் இல்லாம ஸ்கின் அலர்ஜி, ரெட்னஸ், இரிட்டேஷன் இருந்தா இந்த இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டினால இது எல்லாத்தையும் வந்து குணமாக்கிடுது. அடுத்து நம்ம பார்க்க போறது விட்டமின் சியை பத்தி. விட்டமின் சி உடைய பெனிஃபிட் ஏற்கனவே நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இது இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாம ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. பிக்மெண்டேஷன் அதிகமாகாம வந்து இது பாதுகாத்துக்குது. ரொம்ப குறிப்பா போமோகிரானேட்டை பத்தி சொல்லி ஆகணும். போமோகிரானேட் வந்து விட்டமின் சி ரிச் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்தை ரொம்ப அழகாகவும் சாஃப்டாகவும் வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு உதவி செய்யுது. சர்க்குலேஷனை வந்து அதிகரிக்குது. எக்ஸிமா, சொரியாசிஸ் எல்லாம் வந்து போக்குது. விரிங்கிள்ஸ் ஏற்படாம வந்து பாதுகாத்துக்குது. இது ஓவரால் பெனிஃபிட்டா இது நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ரொம்ப குறிப்பா நம்மளுடைய ஸ்கின் ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கின் நல்லா சாஃப்டா இருக்கும். நல்லா போஷா கூட ஆரோக்கியமா ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம ஃபேஸ் வந்து காட்சி அளிக்கும். ரொம்ப முக்கியமா கொலஜனுடைய உற்பத்தியை இது தூண்டி விடுறதுனால இளமையிலேயே வயசாகிற மாதிரியான ஒரு தோற்றம் நம்மளுக்கு இல்லாம ஆரோக்கியமா என்னைக்குமே வந்து இளமையா இருக்கிற மாதிரியான விஷயத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. வாங்க இது எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கிளென்சர் டோனரை வச்சு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஷியல் ஃபோமை கொண்டு உங்க ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ண முடிஞ்ச பிறகு தேவையான அளவு விட்டமின் சி ஜெல் கிரீமை எடுத்து ஒரு நிமிஷத்துக்கு நம்மளுடைய முகத்துல வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க.
இது நான் ஸ்டிக்கியாகவும் ஈஸிலி அப்சார்ப் ஆகுற மாதிரியான ஒரு ஃபார்முலாவில் கொண்டு இருக்கிறதுனால ஈஸியாக வந்து அப்சார்ப் ஆகிடும். நாள் முழுவதும் நம்மளை நல்லாவே ஆரோக்கியமாக வச்சிருக்கும். ரொம்ப குறிப்பாக இது டெய்லி யூஸ் பண்ணலாம். ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம். இதனுடைய எம்ஆர்பி பிரைஸ் இருநூத்தி முப்பது ரூபாயிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் இருநூறு ரூபாயிலையும் வழங்கியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Wish you well. Thank you my dear friends.